அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி பௌர்ணமி நாளான இன்று மிக சிறப்பான பௌர்ணமி. இந்த நாளில் அனைத்து ஆலயங்களிலும் மிக சிறப்பான முறையிலே, அதாவது அனைத்து சிவாலயங்களிலும் மிக சிறப்பான முறையிலே அன்னாபிஷேகம் என்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெறுகின்ற இந்த மாதம், இந்த துலா மாதத்தில் மட்டும்தான் இறைவனுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறும் பௌர்ணமி நாளில். மற்ற நாட்கள் நீங்கள் ஆலயம் செல்கின்ற பொழுது எந்த அபிஷேகத்தை வேணாலும் பார்க்கலாம். அன்னாபிஷேகம் என்கின்ற இந்த சிறந்த அபிஷேகம் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில்தான் தாங்கள் மிக சீரும் சிறப்புமாக பார்க்க முடியும். இந்த அன்னாபிஷேகத்தினுடைய பலன் என்னவென்று சொன்னால், நமக்கும் நமது பரம்பரைக்கும் இந்த அன்னாபிஷேகத்தை கண்டு ஒரு பருக்கை அங்கு அரிசி கிடைத்து வாயில் போட்டாலே போதும், நமக்கும் நம் பரம்பரைக்கும் எந்த விதமான ஜீவன குறைவு ஏற்பாடும் படாது என்பது இறைவனுடைய பெரும் அனுகிரகமாகும். இந்த அன்னாபிஷேக திருநாள் நடைபெறுகின்ற இந்த நன்னாளிலே எல்லாம் வல்ல அருள் தரும் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகனாகிய கரூர் கல்யாண பைசாமியுடைய பெரும் கருணையினாலே AANILAI ASTRO KARUR TV என்கின்ற ஒரு புதிய ஒரு உதயத்தை ஏற்பாடு செய்துள்ளேன். இதற்கு அன்பர்கள், நண்பர்கள், எமது ஆதரவாளர்கள், எமது கிளைண்ட் அனைவரும் பெரும் ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.